Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு பொரிச்ச பிரியாணி, பொரிச்ச சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான மிளகாத்தூள், அப்புறம் மிளகுத்தூள். இது வந்து கொஞ்சமாக ஒரு கிலோ சிக்கன் வந்து பாதி வந்து நான் பிரியாணிக்கு எடுத்துக்க போகிறேன். மீதி வந்து நான் அப்படியே சிக்கன் 65 செய்ய போகிறேன். எல்லாத்துக்கும் ஒரே மசாலா தான். இப்போ சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு. ஏன்னா நம்ம அப்படியே போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி பொரிச்ச சிக்கன் போட்டு செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் தந்தூரி மசாலா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், அது போட்டுட்டேன். ஒரு லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா புளிப்பாக இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ஊற ஊற. சிக்கன் 65க்கு இது காஷ்மீர் சில்லி போட்டுக்கிறேன் நான். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு இது ஊறிட்டு இருந்தால் பாருங்கள், நான் வந்து இந்த விங்ஸ் பீஸுன்னு சொல்லுவாங்க, அது லெக் பீஸு, அப்புறம் இந்த லாலிபப் பீஸு, இதெல்லாம் ஒட்டுக்காவே வாங்கிட்டேன். ஒரே மாதிரியாக வாங்குறத விட இந்த மாதிரி ஒட்டுக்காக வாங்கும்போது அதில் நாள் இதில் நாள் போட்டுருவாங்க, நமக்கு ஒரே ரேட்டு. இந்த மாதிரி கலந்து வச்சு ஊறட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் பாதி வந்து நம்ம சிக்கன் பிரியாணிக்கு போட்டுக்க போகிறோம், மீதி வந்து அப்படியே வறுத்து வச்சுக்கலாம். இதில் மல்லித்தூள் சேர்க்கலை, இப்போ மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. இது வந்து காலிஃப்ளவர் போட்ட சில்லி போட்டது தான் இந்த எண்ணெய். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நாம் பரட்டி வச்ச அந்த சிக்கனை வந்து இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது போல் எல்லாம் பாருங்கள் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை தான் நம்ம இப்போ சிக்கன்லேயும் இது பிரியாணியில் போட போகிறோம். இது மாதிரி எல்லா பீஸும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து 100 கிராம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஆயிலு. அது எண்ணெய் காயட்டும். இந்த சிக்கனெல்லாம் பாருங்கள் பொரித்து எடுத்துட்டேன், எல்லாம் பொரித்து வச்சாச்சு. இப்போ வந்து பிரியாணி வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து புதினா கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஏற்கனவே இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 பச்சை மிளகா, கல்பாசி, 3 ஏலக்காய், கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, இது மட்டும் தனியாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த பிரியாணி இலை, ஏலக்காய், கடல்பாசி, மராத்தி மொக்கு, ஸ்டார் அனிசி எல்லாமே வந்து இதில் போட்டுக்க போகிறோம். இப்போ 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பொண்ணு வரவுல வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது போட்டு இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போது காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இப்போ வெறும் மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம பச்சை மிளகாவும் காரமும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி தான் போடணும். பச்சை மிளகா 5 வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போ 5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு கையளவு எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ இந்த புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சு இல்லைங்களா, பச்சை மிளகா கல்பாசி எல்லாம் அது வந்து கொஞ்சம் இதில் ஊற்றிடலாம். அதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், 4 தக்காளி இதை வந்து கட் பண்ணியிருக்கேன், அதுவும் போட்டு வதக்கிடலாம். இது அப்படி வதங்கட்டும். இப்போ தயிர் வந்து ஒரு 10 ரூபா பாக்கெட் இருக்குது இல்லைங்களா, அதில் பாதி இதில் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம கறி இதில் போட போகிறது இல்லை, கடைசியாக தான் போட போகிறோம். அதனால் தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா இதுலேயே வதங்கிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி வந்து பச்சை வாசனைலாம் போய் ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வருது. இப்போ இந்த டைமில் வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 1க்கு 1.5ங்கிற தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம அரிசி எடுத்து போடும்போது அதில் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் ஒரு 1.75 தான் வைக்கணும் பாஸ்மதி ரைஸ் பொறுத்த வரைக்கும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து வடிகட்டி வச்ச அந்த அரிசியை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம், பாஸ்மதி ரைஸு. இப்போ பாருங்கள், அரிசி போட்டுட்டேன். இப்போ வந்து சிக்கனும் போட்டுடலாம். பொரிச்ச சிக்கனெல்லாம் இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி போடும்போது தான் அந்த கலர் இருக்கோ இல்லையோ டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இப்படி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு 2 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சிக்கன் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இது கொஞ்சம் நேரம் கழித்து கிளறுனீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ சூடாக இருக்கிறனால இப்போ உடனே கரண்டி போட்டு கிண்டிகிட்டு இருந்தால் அது வந்து அப்படியே இதாகிடும். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். பாருங்கள், சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சிக்கன் பிரியாணியில் இந்த மாதிரி பீஸு பொரித்து போடும்போது அது கலராகவும் மசாலாவும் இறங்கியிருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கு, உதிரி உதிரியாக இருக்குது பிரியாணி. சிக்கன் பீஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கலர் பிடிச்சிருக்கும். பொரித்து போடுறதுனால ருசியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இது சிக்கன் நல்லா பொரிச்சியாச்சு. என்ன தான் சிக்கன் எடுத்தாலும் எந்த பீஸ் இருந்தாலும் இந்த நெக் பீஸு இந்த லாலிபப்புன்னா அப்படி சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அதனாலேயே இந்த மாதிரி பீஸெல்லாம் இப்போ வெட்டி வெட்டி வாங்கிட்டு வந்துடுது. அப்புறம் ரைத்தா, அவ்வளோதாங்க. எல்லாம் பாருங்கள், சிக்கனமான செலவில் சூப்பரான பிரியாணி, சிக்கன் லாலிபப்பு இதெல்லாம் போட்டு நெக் பீஸ் எல்லாம் போட்டு வறுத்து அந்த வறுத்ததுலேயே நம்ம வந்து பிரியாணியும் செஞ்சிட்டோம், வறுத்தும் வச்சுட்டோம். அருமையாக பொரிஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.